கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 55:22. கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார். ஆமேன். இங்கே சங்கீதக்காரன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, ஆவியானவர் மூலமாய் கொடுக்கிற ஆலோசனை என்னன்னு சொன்னாக்கா, நம்முடைய பாரத்தை எல்லாம் ஆண்டவர் மேலே வச்சிட வேணுமா. நம்முடைய பாரத்தை நம்முடைய சுய பலத்தால், நம்முடைய சுய ஞானத்தினால், நம்முடைய சுய அறிவினால் விடுதலை பெற்றுக்கொள்ள நம்மால் முடியாது. ஆகவேதான் அந்த பாரத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் ஒருவர் உண்டுன்னு சொன்னால் அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆக தான் இங்கே சங்கீதக்காரன் அழகாக சொல்கிறாரு, அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார், உன் பாரத்தை கர்த்தர் மேலே வச்சிடு. அது முதல்ல புதிய ஏற்பாட்டில் வாசிக்கும் போது கூட பேதுரு அழகாக சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிடுன்னு சொல்லி. பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் மாத்திரம் இல்லை, புதிய ஏற்பாட்டிலையும் நம்முடைய பாரத்தை அவர் மேலே வச்சிடு. ஏன்னா அவர் நம்மளை விசாரிக்கிறவர், நம்மை ஒவ்வொரு நிமிஷம் விசாரிக்கிறவர். நம்ம சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவினர்கள் விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, நம்மை படைத்த, பேர் சொல்லி அழைத்த, நம்மை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் ஒவ்வொரு நிமிஷம் நம்மை விசாரித்து நடத்துகிறவராகிறார். ஆகதான் சொல்றார், அவர் நம்மளை விசாரிக்கிற ஆனபடினால நம்முடைய கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிட சொல்லி நல்ல ஆலோசனை கொடுக்கிறார். ஆகவே இதுவரைக்கும் நாம் நம்முடைய பாரத்தை நாமளே சுமந்து சுமந்து அதிலிருந்து வெளிவர முயற்சி எடுத்தும் தோல்விதான். ஆகவே இனிமே இந்த வசனத்தை கேட்கிறது நிமிஷத்திலிருந்து நம்முடைய பாரத்தை கர்த்தர் மேலே வச்சிடுவோம். அவர் நம்மை ஆதரித்து நம்மை தொடர்ந்து வழிநடத்த வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். அவர் மாறாதவராக இருக்கிறார். அவரை பற்றி கொண்டு வாழ்வோம், செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தை பிறகு நாங்கள் செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.